வணக்கம் நண்பர்களே, முக்கியமான 4 டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். முதல் டாபிக், தமிழக பாஜகவுடைய மாநில தலைவர் நயினார் நாகேந்திரனுக்கு பாஜகவுடைய நிர்வாகிகள் பாராட்டு விழா எடுத்திருக்காங்க. ஏன்னா அவர் மாநில தலைவராக இப்போ நியமிக்கப்பட்டிருக்காருல்ல, அதனால நயினாருக்கு பாராட்டு விழா. இந்த பாராட்டு விழால அவர் அண்ணாமலை அப்படின்னு சொல்லிட்டு எந்தெந்த இடத்துல குறிப்பிடுறாரோ, ஏன்னா சமீபத்தில் தாமோ அன்பரசன் என்ன சொல்லியிருந்தாருன்னா, அண்ணா அறிவாலயத்துடைய செங்கலை உருவுவேன் அப்படின்னு சொன்னார் அண்ணாமலை. இப்போ அவரையே தமிழகத்திலிருந்து வெளியேற்றிட்டாங்க அப்படின்னு திமுக அமைச்சர் பேசியிருந்தாரு. அதுக்கு நயினார் என்ன கவுண்டர் கொடுத்திருக்காரு அப்படின்னா, அண்ணாமலை பாஜகவுடைய சொத்து, அவரை தமிழகத்திலிருந்து அப்புறப்படுத்த முடியாது அப்படின்னு நயினார் பேசியிருக்காரு பாராட்டு விழால. எந்தெந்த இடத்துல யார் யாரெல்லாம் அண்ணாமலைன்னு குறிப்பிடுறாங்களோ, ஏன்னா அண்ணாமலைக்கு வேற ப்ரோக்ராம் இருந்ததுனால, ஏற்கனவே திட்டமிடப்பட்ட ப்ரோக்ராம் இருந்ததுனால அண்ணாமலை அந்த நிகழ்ச்சியில பாராட்டு விழால கலந்துக்கல. அண்ணாமலை அப்படின்னு யார் மேடையில அந்த பேரை சொன்ன உடனேயே கூட்டம்லாம் அப்படியே கிளாப்ஸ் எகிருது, விசில் சவுண்டு பறக்குது. ஸோ இதுல இருந்து ஒரு விஷயம் கிளியர் ஆகுது, தலைவர் அப்படிங்கிறது லீடர். இந்த லீடர் அப்படிங்கிற அந்த பொறுப்பு இருக்கு பார்த்தீங்களா, அது எந்த ஒரு நியமனத்தினாலேயோ வரது கிடையாது, அது செய்த செயல்களால் வரக்கூடியது தலைவர் அப்படிங்கிற பதவி. அண்ணாமலை கடந்த 3-4 வருஷமாக அவர் செஞ்ச செயல் காரணமாக இன்னைக்கு அவர் பதவியில் இல்லை அப்படின்னாலும் தொண்டர்கள் அண்ணாமலையை தலைவராக தான் பார்க்குறாங்க அப்படிங்கிறத நேற்று நயினார் நாகேந்திரன் அவர்களுக்கு நடந்த பாராட்டு விழால புரிஞ்சுக்க முடிஞ்சிச்சு. அண்ணாமலை அப்படிங்கிற பேரை சொன்ன உடனேயே விசில் சவுண்டெல்லாம் பறக்குது, கூட்டம் அப்படியே கர்ஜிக்குது, வேற லெவல் அண்ணாமலை. இது டாபிக் 1. டாபிக் 2 என்ன பார்க்க போறோம்னா, கராத்தே தியாகராஜன் அந்த மேடையில் ஒரு விஷயம் பேசியிருக்காரு. நயினார் நாகேந்திரனுக்கு ஒரு வேண்டுகோளை முன் வச்சிருக்காரு. நீங்க ஏன்னா அவர் திராவிட இயக்கங்கள்ல இருந்து வந்தவர் தான், அதிமுகலேருந்து அவர் மினிஸ்டராக இருந்து அதன் பிறகு பாஜகவுக்கு வந்தவர் தான். அதனால உங்களுக்கு அதிமுகவில் நிறைய பேர் இருப்பாங்க தெரிஞ்சவங்க, திமுகவில் நிறைய பேர் தெரிஞ்சவங்க இருப்பாங்க. என்ன இருந்தாலும் திமுகவுக்கு பாவ மன்னிப்பு கொடுக்காதீங்க, அண்ணாமலையுடைய ரூட்டை வந்து ஃபாலோ பண்ணுங்க. அண்ணாமலை கடந்த 3 வருஷமா சிம்ம சொப்பனமா இருந்தார் திமுகவுக்கு, அது மாதிரி நயினார் நாகேந்திரன் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கராத்தே தியாகராஜனும் ஒரு ஃபயரான ஸ்பீச் வந்து கொடுத்துருக்காரு. இது ரெண்டாவது டாபிக். மூணாவது டாபிக் என்ன பார்க்க போறோம், ஒரு புகைப்படம் வைரலாக ஷேர் ஆகுது. என்ன புகைப்படம் தெரியுமா? தமிழ்நாடு மாநில உணவு ஆணையத்துடைய உறுப்பினராக கோயம்புத்தூர்ல அன்னபூரணா ஹோட்டல் இருக்கு பார்த்தீங்களா, அதனுடைய ஓனர் சீனிவாசன் வந்து நியமிக்கப்பட்டிருக்காரு தமிழக அரசாங்கத்தினால. அன்னபூரணாவுடைய ஓனர் சீனிவாசன் முதல்வர் ஸ்டாலின் அவர்களை சந்தித்து நன்றி தெரிவித்திருக்கக்கூடிய ஒரு புகைப்படம் வைரலாக ஷேர் ஆகுது. ஓ, இவரா? இவர் தானே சில மாதங்களுக்கு முன்பாக நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்கள்ட்ட ஜிஎஸ்டி குறித்தெல்லாம் பேசி ஒரு பெரிய பரபரப்பை ஏற்படுத்தினார். ஜிஎஸ்டிக்கு எதிராக பேசி ஒரு பெரிய பரபரப்பை ஏற்படுத்தினார். அதன் பிறகு கமெண்ட் செக்ஷன்ல நிறைய பேர் போட்டாங்க, கோயம்புத்தூர் ஏர்போர்ட்ல அன்னபூரணா கடை இருக்கு, அந்த கடையில் ஒரு கிளாஸ் டீ காஃபியுடைய விலை எவ்வளோ அப்படிங்கிறத பாருங்க, 200-300 ரூபாய்க்கு விற்கிறாங்க ஒரு காஃபியை. 300 ரூபாய்க்கு ஒரு காஃபியை விற்றுட்டு நீங்கள் ஜிஎஸ்டிக்கு எதிராகலாம் பேசலாமா அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் செக்ஷனில் நிறைய பேர் அன்னபூரணாவுக்கு எதிராக பேசிக்கிட்டு இருந்தாங்க. இப்போ இவர் பார்த்தீங்க அப்படின்னா தமிழ்நாடு மாநில உணவு ஆணையத்தின் உறுப்பினராக தேர்வு செய்யப்பட்டிருக்காரு. இப்போ பாஜகவினர் என்ன கருத்து தெரிவிக்கிறாங்கன்னா, ஓ, திமுகவோடு க்ளோஸாக இருக்கிறதுனால தான் இப்போ உங்களுக்கு இந்த பொறுப்பு கொடுத்துருக்காங்க, இதனால தான் ஜிஎஸ்டிக்கு எதிராக நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்கள்ட்ட பேசுனீங்களா, புரிஞ்சு போச்சு.
பாஜகவுக்கு எதிராக பேசின உடனே முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் ஒரு பொறுப்பு கொடுத்திருக்காரு பாருங்க, வெல்டன் அப்படின்னு சொல்லிட்டு பாஜகவினர் கிண்டல் பண்றாங்க. இது மூணாவது டாபிக். அடுத்த டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, கருணாநிதி அவர்களுடைய நினைவிடத்துல கோபுரம் மாதிரி டெக்கரேஷன்லாம் செய்யப்பட்டிருந்துச்சா, இதுக்கு சேகர்பாபு அவர்களுக்கு கடுமையான எதிர்ப்பை அண்ணாமலை முன் வச்சிருந்தாரு. இப்ப சேகர்பாபு என்ன விளக்கம் கொடுத்திருக்காருன்னா, ஆண்டவன் இருக்கும் இடத்தில் கோபுரம் இருப்பதில் தவறில்லை அப்படின்னு சொல்லியிருக்காரு. என்ன சொல்ல வர்றாருன்னா, கருணாநிதி அவர்கள் எனக்கு ஆண்டவன், அதனால அவர் இருக்கக்கூடிய இடத்துல கோபுரம் இருக்கிறதுல தப்பு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சேகர்பாபு குறிப்பிட்டிருக்காரு. அண்ணாமலை முன்னாடியே சொன்னார்ல, உங்களுக்கு கருணாநிதி மேல அவ்வளவு பாசம் அக்கறை இருந்துச்சு அப்படின்னா உங்களுடைய பூஜை அறையில நீங்க வந்து கருணாநிதி அவர்களுடைய புகைப்படத்தை மாட்டி நீங்க பூஜை பண்ணிக்கோங்க, நாங்க வேணான்னு சொல்லலை. ஆனா பொது இடத்துல, அதுவும் ஒரு நினைவிடத்துல கோபுரம் கொண்டு டெக்கரேஷன் பண்றதை ஏற்றுக்கொள்ள முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை கண்டனத்தை வந்து தெரிவிச்சிருந்தாரு. ஸோ இப்போ பாஜகவினரும் அதே தான் தெரிவிக்கிறாங்க. ஆண்டவன் இருக்கக்கூடிய இடத்துல கோபுரம் இருப்பதுல தப்பு இல்லை அப்படின்னு நீங்க சொல்றீங்க, கருணாநிதி அவர்களை ஆண்டவன் அப்படின்னு குறிப்பிடுறீங்க. கருணாநிதி அவர்கள் திமுகவினருக்கு ஆண்டவர், திமுகவினருக்கு அவர் வந்து ஒரு கடவுள் அப்படின்னு நீங்க வேணா வச்சுக்கலாம். ஒட்டுமொத்த தமிழ்நாட்டுக்கும் அவர் இறைவன் கிடையாதுல்ல, அப்படி இருக்கும்போது நீங்க அப்படி பண்ணிருக்க கூடாதுல்ல அப்படின்னு பாஜகவினர் கருத்து தெரிவிக்கிறாங்க. ஸோ இதனால திமுக பாஜக இடையே பெரிய டிபேட் உருவாயிருக்கு. இது நாலு. கடைசி டாபிக், vanathi srinivasan அவர்கள் அவர் இருக்கக்கூடிய ஒரு குரூப் போட்டோவை பார்க்க முடியுது. ஏதோ ஒரு படத்துக்கு போயிருப்பாங்க போல. GBU அஜித்குமாருடைய குட் பேட் அக்லி படம் அப்படின்னு சொல்லிட்டு சில தகவல்கள் வெளிவந்திருக்கு. ஸோ இப்போ பாஜகவினர் சில பேர் என்ன கருத்து தெரிவிக்கிறாங்கன்னா, சரி படத்துக்கு போகிறது அவங்களுடைய தனிப்பட்ட உரிமை, அவங்க ரிலாக்ஸாக இருக்கக்கூடிய நேரத்தில் படத்துக்கு போகிறாங்க, அதில் தலையிட வேண்டிய அவசியம் இல்லை. இருந்தாலும் அக்கா நீங்கள் வெஸ்ட் பெங்காலில் பார்த்தீங்கன்னா முர்ஷிதாபாத் அப்படிங்கிற இடத்துல எவ்வளவு பிரச்சனைகளை இந்துக்கள் வந்து ஃபேஸ் பண்ணிக்கிருக்காங்க. நீங்கள் தேசிய அளவில் பொறுப்பில் இருக்கீங்க, அதுவும் என்ன பொறுப்பு, தேசிய மகளிர் அணியுடைய தலைவராக இருக்கீங்க. நீங்கள் என்ன பண்ணியிருக்கணும், இந்தியா அளவில் மேற்கு வங்காளத்தில் நடக்கக்கூடிய பிரச்சனைகளை எடுத்து பேச வச்சிருக்கணும். இந்திய அளவில் பல போராட்டங்களை வந்து நீங்கள் நடத்திருக்கணும், இன்னும் நடத்தலை. தமிழ்நாட்டுக்கு வரலாம். தமிழகத்தில் திமுகவுடைய அமைச்சர் பொன்முடி இருக்கார்ல, அவர் பெண்களை கொச்சைப்படுத்தியும் ஹிந்து மதத்தை கொச்சைப்படுத்தியும் அவர் பேசியிருந்தார். நீங்கள் என்ன பண்ணியிருக்கணும், பாஜகவுடைய தேசிய மகளிர் அணியுடைய தலைவர் அப்படிங்கிற முறையில் இந்தியா முழுவதும் போராட்டத்தை நீங்கள் வந்து நடத்திருக்கணும். இப்போ வரைக்கும் ஒரு சின்ன ஒரு போராட்டம் கூட நடத்தப்படலையே பாஜக சார்பாக இந்தியா முழுவதும் அப்படின்னு சொல்லிட்டு பாஜகவினர் கேள்வி எழுப்புறாங்க. அதனால இதையும் ஃபோக்கஸ் பண்ணுங்க. படத்துக்கு போகிறது உங்களுடைய பிரைவசி, அதில் நாங்கள் தலையிடலை. இருந்தாலும் இதையும் நீங்கள் விட்டு கொடுத்துடாதீங்க, இதை நீங்கள் பண்ணணும், ஏன்னா நீங்கள் தேசிய மகளிர் அணியுடைய தலைவர் அப்படின்னு சொல்லிட்டு பாஜகவினர் சில பேர் கருத்து தெரிவிக்கிறாங்க. இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கணக்கில் இருந்து அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்கலாம். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு, அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.